بسم الله الرحمن الرحيم <applause> ثم إنكم أيها الظالمون المكذبون لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون فسالمون عليه من الحميم والشاربون الشُّرْبَ الحين هذا نزلهم يوم الدين رشيد القرآن الله تعالى سورة الواقيل نرجان واسنا وركود المار الله تعالى نرجت الله كذبتنا أن نرجت كذبتم

ഗല്ലെടു തിന്നണ കൊണ്ട അതിലുള്ള ഫലത്ത് തിന്നണ കൊണ്ട ചൊന്നിട്ട് അല്ലാഹു ചൊല്ലി ദേ മിൻ ഷജരിൻ മിൻ സഫൂം നീ ഫസ്തിൽ തിന്നിടമേ സഫൂം വർത്തേ ചൊന്നിട്ട് ആയിട്ട് കേറി വടസ്രപ്പ് ചൊല്ലി ഈ സഫൂം മറ ഇതി എവിടെ ഉള്ളത് ചൊന്നിട്ട് സൂറത്തു സോഫാസ് ആയത്ത് നമ്പർ 62 പിടിച്ചിട്ട് 64 തോളം അല്ലാഹു തഹ ഇന്നഹ ഷജറത്തുൻ തഖ്റുജു ബിഅസ്മിൽ ജഹീം

قال الله تعالى سورة الواسقية ليس لهم طعام إلا من اللريا لا يسمن ولا يغني من جوع قران சொல்லങ്ങനെയി ചിത്ര അങ്ങനെ അങ്ങക അള്ളാഹു തഹല്ല മുല്ലമർത അള്ളാഹു തിന്നണു കൊടുക്കிறான் മുല്ലമർതേ സാധാവനം ഉള്ളது മുല്ലല്ല മറയതിക്ക് അദ്രൈറ്റിക്ക് നമ്മ തിന്നണായേది എദിക തിന്നണ്ടായേгла لا يسمن ولا يغني من جوع லாயிஸ்மினோ அது திண்ணிட்ட தெல்லே போல தடிகுவளிக்கல அது தெல்லே போல தடிகுவடிக்காதவരായി திக்கிறது ஒரு மனுஷோ திண்ணேட்டாயிலே அவனுக்கு தடி அவனுக்கு தடிபண்டு இல்ல சக்கூம் சொல்ல வர திண்ணேட்டாயிலே தெல்லே போல தடிபறல வல ஐபுனீ மின்சூ பைக்கடுது தெல்லே போல निकलாகுது தடிக்குது திண்ட கனிக்கே பின்னையும் பின்னையும் பைக்குதுன்னு தடிக்குது பரிசுத்த குர்ஆன்rangleல முன்ன ஒரு அல்லாஹ் ஹுத்தால சொன்னா

பைக்கிர காரணத்துக்கு ஆஹார ஆஹ் அவனுக்கு ஏது ஆஹார கிடை அவனு கறி ஏது கரியலும் மையாவும் அதே கறியா டேஸ்ட் கரியனும் அத்தோ அதுவும் நல்ல பைக்கம்பத்துக்கு கிட்டு கரில அவன்டா முனவ் தண்ணி ஆயிட்டு அவன் மையும் ஒன்ன காரணம் நிற்கு ஒன்னும் ஜண்டாமை தடிக்கு பிடிக்கணும் தின்டு இடைக்கு பிடிக்கணும் வேண்டிட்டு சொன்னேன் உதாரணக்கு ஒருத்த கஷாய குடிக்கிறான் கஷாய குடிக்கிற இன்றைக்கு அவனுக்கு அவன பைக்கல் நிக்கணும் வேண்டிட்டு அல்ல கஷாய குடிக்கிறது அது பயங்கரமாயிட்டும் கை ஆங்கில வயது நுறக்கணும் வேண்டிட்டு அல்ல அது ஒரு கொசிக்கு வேண்டிட்டு குடிக்கிறோம் அல்ல பின்னந்திரி இது குடிச்சது கொண்டுட்டு உண்ட தடியில் உள்ள ரோகா அது நிவாரணம் ஆகணும் வேண்டிட்டு சுமராவணும் வேண்டிட்டு அடிக்கிறது கஷாய பலத்தை குடிக்கிறது

இது தின அல்ல அதே சந்தர் நரகத்தில் சொல்லது கிட்டல சொன்ன அவடி தடிக்க பிடிக்கறும் இல்ல கொசிக்கு திரிடுமா அதுவும் அல்ல அதுவும் அல்ல பைக்கறிக்குமா பைக்கறிண்டா அவன் பைக்கிறது நிக்கடா அதுவும் இல்ல

ഒറുകെൽ നിന്ന് തിന്റെ മൈ ആവല ൻ ബുത്തൂൻ എങ്ങനെ തിന്നണുണ്ടാ വയർ നൊറോടി തിന്നു ചുന്നിട്ടു കൂടുതൽ ദണ്ട് കേരളത്തിലിട്ട് ആ നക്കു മൈ ആവും ഏഹ് ഇതെന്തോ ആവല ബയർ നൊറോടി അതേ തിന്നോണ് ചുതിട്ടായിട്ട് ഖുറാൻ സുണ്ടി വയർ നൊറോടി അത് തിന്നണു എന്നിട്ട് മാത്രമല്ല ഇത് തിന്റെ സാത്തുകൊടുങ്ങും

கும்பத்திகளும் நரகா நிவாசி எல்லாம் என்ன அல்ல இது எங்க குடிக்கணும் உதாரணக்கு ஒரு கிளாஸ்

அப்ப ஒரு குடிப்பா பாக்கி வச்சிட்டு சீத பருவ பின்னா குடிக்கல குடிக்கல ஒரு மாத்திரம் இல்ல முக்கிய குடிக்கி போனி போன குடிக்கோலோ வெச்ச தன்னை நீ குடிச்ச போல நீ குடிச்ச போல தெல்லு தெல்லு குடிச்ச மையாவல

امين والسلام عليكم ورحمه الله وبركاته